தமிழகத்தில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளிகளில் மாணவ மாணவிகளின் கற்றல் திறன்களை மேம்படுத்த தமிழக அரசு முடிவு செய்து இதற்காக 100 நாட்கள் கற்றல் கற்பித்தல் சவாலுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு தமிழ், ஆங்கிலம், கணிதம் ஆகிய 3 பாடங்களின் அடிப்படையான விஷயங்கள் கற்றுத்தரப்படுகின்றன. முதல் கட்டமாக உதகை அப்பர் பஜார் பகுதியில் உள்ள நகராட்சி தொடக்கப்பள்ளியில் பயிலும் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து மாணவர்களும் 3 பாடங்களிலும் பயிற்சிகள் வழங்கப்பட்டது. 100 நாட்கள் கற்றல் கற்பித்தல் வெளிப்படை சவாலில் மாணவர்களின் முன்னேற்றம் குறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நந்தகுமார் மற்றும் தொடக்க கல்வி அலுவலர் பார்த்தசாரதி ஆகியோர் ஆய்வு செய்தனர்.
E B C D D E T E P E T P L. உயர்வு. முயலும் மானும் நண்பர்கள். மானிடம் நரி பணித்தது. முயலுக்கு ஆபத்து என்றது. ஏமாற்றி அழைத்துச் சென்றது. அதை முயல் பார்த்துவிட்டது. வேகமாக.
4 2s are 8, 4 3s are 12, 4 4s are 16, 4 5s are 20, 4 6s are 24, 4 7s are 28, 4 8s are 32, 4 9s are 36, 4 10s are 40.
Very good. Six table.
The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.